Ego வை விட்ட நம்ம ஊர் கோடீஸ்வரர். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா முதல்ல எதை விடணும் தெரியுமா? நம்ம ego வை தான். இதை சொன்னது யாருன்னு பார்த்தா நம்ம கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்க அப்பநாயக்கம்பட்டி புதூருங்கிற ஒரு சின்ன கிராமத்துல பிறந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க மதிக்கப்படுற ஒரு பெரிய மனுஷன். அவரு பேரு டாக்டர் ஏ velumani. தைரோகேர்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும். அந்த கம்பெனி ஆரம்பிச்சது இவர் தான். அதை விட இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நிறைய reels போட்டு, நிறைய மோட்டிவேஷனல் வீடியோஸ் போட்டு, பிசினஸ் ரிலேட்டட் வீடியோஸ் போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. சமீபத்துல அவரோட எக்ஸ் ட்விட்டர் பேஜ்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதுல தொழில ஜெயிக்கணும்னா ego வை முதல்ல விடணும். தொழில்ல மட்டும் இல்ல, கல்யாணம், நட்புன்னு எதுவா இருந்தாலும் சரி, ego உள்ள வந்துட்டா வலி தான் அதிகமாகும், சந்தோஷம் போயிடும்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதுக்கு நிறைய பேர் ஆமா சார் கரெக்டா சொன்னீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தர் இன்னும் ஒரு படி மேல போய் ஈகோனா எட்ஜிங் குட் அவுட் அப்படின்னு அர்த்தம்னு சொன்னாரு. அதாவது நல்ல விஷயங்களை வெளியே தள்ளுறதுன்னு சொல்றாரு. யார் இந்த velumani? கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு ஏழை விவசாய குடும்பத்துல பிறந்தவர். படிச்சு சொந்த உழைப்புல முன்னேறி இன்னைக்கு ஒரு பில்லியனரா இருக்காரு. அவர் எப்படி ஜெயிச்சாருன்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி ஒரு நல்ல நோக்கம் இருந்துச்சு. அப்பெல்லாம் ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னா கூட ரொம்ப செலவாகும். சாதாரண மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதை பார்த்த velumani ஏன் இதை கம்மி விலைக்கு கொடுக்க கூடாதுன்னு யோசிச்சாரு. அந்த யோசனையில உருவானதுதான் Thyrocare. மும்பைல ஒரு பெரிய லேப் ஆரம்பிச்சு இந்தியா முழுக்க இருந்து வர்ற பிளட் சாம்பிளை டெஸ்ட் பண்ணி ரொம்ப கம்மி விலையில ரிப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சாரு. இதனால லட்சக்கணக்கான ஏழை நடுத்தர மக்களுக்கு தரமான மெடிக்கல் டெஸ்ட் கிடைக்க ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம புற்றுநோயை கண்டுபிடிக்கிறதுக்காக நியூக்ளியர் ஹெல்த் கேர்னு இன்னொரு கம்பெனியும் ஆரம்பிச்சாரு. இந்த நல்ல விஷயத்தினால இன்னைக்கு அவரோட Thyrocare கம்பெனியோட மதிப்பு 7000 கோடி ரூபாய்க்கும் மேல. அவரோட சொத்து மதிப்பு மட்டுமே 5000 கோடியை தாண்டும். இப்போ சில வருடங்களுக்கு முன்னாடி தன்னோட கம்பெனியை சேல் பண்ணிட்டாரு. ஒரு சின்ன கிராமத்துல இருந்து கிளம்பி ஆயிரக்கணக்கான கோடிக்கு அதிபதியானதுக்கு அப்புறமும் அவர் சொல்ற ஒரே அட்வைஸ் ego வை விடுங்கிறது தான். அவர் வாழ்க்கையே அதுக்கு ஒரு பெரிய உதாரணம். இவரோட கதையை பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம், அவ்வளோ கதை இருக்கு. இவரோட ஆரம்ப காலம் எவ்வளவு எளிமையா ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் சிறுக சிறுக சேர்த்து எந்த மாதிரியெல்லாம் பினான்ஸை பேலன்ஸ் பண்ணி இப்போ இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காரு அப்படின்னா இன்னைக்கு நாள் பூரா சொல்ற அளவுக்கு கதைகள் இருக்குங்க. இப்பேற்பட்ட ஒரு மனிதனுக்கு BusinessThalam சார்பா வாழ்த்துக்கள். இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். For more videos watch BusinessThalam.